வணக்கம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணை அடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றிய மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் எம்பாவாய். ரொம்ப அழகா மார்கழி மாதம் 20ஆம் நாள், நிறைவான நாள். சிவபெருமானை தரிசிப்பதற்காக மார்கழி நீராட பாவை நோன்பு நோற்க போகிற பெண்கள் எல்லாம் செல்லுகிறார்கள். அப்போ அந்த பாவை பெண்கள் எல்லாம் சிவபெருமானுடைய பெருமையை பாடுறாங்க. எப்படி தெரியுமா? உன்னுடைய பாதமலர் எப்படிப்பட்ட பாதமலர், இந்த உலகத்தையே காக்கக்கூடிய பாதமலர் அல்லவா? அந்த பாதமலரை எங்களுக்கு தந்தருள மாட்டாயா? உன்னுடைய கால்கள் இருக்கே, அது செந்தளிர்கள் இல்லையா? அப்படி எல்லா உயிர்களுக்கும் காட்சி கொடுக்க நீ எங்களுக்கும் காட்சி கொடுக்க மாட்டாயா? எப்படிப்பட்ட பொற்பாதம் உன்னுடைய பொற்பாதம், உலகத்து உயிர்களை எல்லாம் தோற்றுவிக்கக்கூடிய பொற்பாதம் இல்லையா உன்னுடைய பொற்பாதம்? அந்த உன்னுடைய பொற்பாதத்தை எனக்கு காட்டி நீ அருள மாட்டாயா? சிவபெருமான் எப்படிப்பட்டவர், அந்த நான்முகனாலையும் பார்க்க முடியல, திருமாலாலையும் பார்க்க முடியல. அப்படி காண அறியா பரம்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் உன்னுடைய பாதத்தை எங்களுக்கு தந்து எங்களை வந்து நீ ஏற்றுக்க கூடாதா அடியார்களா? எங்களுக்கு உன்னுடைய அருளை காட்டக்கூடாதா? எப்படிப்பட்டவர் நம்முடைய சிவபெருமான்! இந்த உலகத்திலே இருக்கிற அத்தனை பொருள்களும் உய்வதற்கு வழி கொடுக்கக்கூடியவர், பிறப்பின்மையை தரக்கூடிய எல்லாம் வல்ல வேதத்தின் விழுப்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானே உன்னுடைய பாத அருளை எனக்கு தரணும் அப்படின்னு பாவை பெண்களெல்லாம் நீராடும் பொழுது நம்ம எந்த அகந்தையும் இல்லாம, மனசுல எந்த அழுக்கும் இல்லாம இறைவனை வழிபடணும். மார்கழி நீராடும் பொழுது மனமும் தூய்மையா இருக்கணும், அந்த இறைவனுடைய அருளும் நமக்கு வேணும். அதனால அந்த எம்பெருமானை பாடி இந்த மார்கழியில அழகா நம்ம இந்த குளத்துல நீராடுவோம்னு ரொம்ப அழகா பாடி இருக்காங்க பாவை பெண்கள்லாம். ரொம்ப அழகா மாணிக்க வாசக பெருமான், அரிமர்த்தன பாண்டியனுடைய அமைச்சனாக இருந்த நம்முடைய மாணிக்க வாசக பெருமான் அவர்கள், வாத ஊரடிகள் என்று அழைக்கப்படுபவர், ரொம்ப அழகா 20 பாடலையும் சிவபெருமான் மேல பாடி திருவெம்பாவை எழுதியிருக்காருன்னா அதை படிக்கும் பாக்கியமும் பேசும் பாக்கியமும் நமக்கு கிடைச்சதுதான் மிகப்பெரிய சிறப்பு. ஒரு முறை தருமன் என்ன பண்ணினாரா, ராஜசூய யாகம் நடத்தணுங்கிறதுக்காக பீமனை கூப்பிட்டு, புருஷா என்கிற ஒரு சிவ பக்தி உள்ள மிருகம் இருக்கு, அந்த சிவபக்தி உள்ள மிருகத்தை இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்தாதான் இந்த யாகம் பூர்த்தி அடையும், அதனால கூட்டிட்டு வான்னு சொன்னார். உடனே நேரம் பீமனும் போய் அந்த புருஷா என்கிற மிருகத்துக்கிட்ட போய், இத மாதிரி நாங்க ஒரு யாகம் நடத்துறோம், அதுக்கு நீ வரணும் அப்படின்னு கேக்குறாரு. ஒண்ணு அந்த மிருகம் என்ன சொல்லுச்சு, நான் வரேன் அதெல்லாம் சரி, ஆனா எனக்கு முன்னால நீ 4 காத தூரம் ஓடினாதான் நான் வருவேன், அப்படி நீ ஓடல உன் காலை புடிச்சு இழுத்து நான் சாப்பிட்டுருவேன் உன்னை அப்படின்னு சொல்லிடுச்சு. உன்ன அதுக்கு ஒத்துக்கிட்டாரு பீமன். இப்படி உங்களுக்குள்ள ஓட்டப்பந்தயம் நடக்குது. நடக்கும்போது ஒரே ஒரு விஷயம், இந்த புருஷா மிருகத்துக்கிட்ட இருக்கிற குறை என்ன தெரியுமா? அந்த மிருகம் எந்த இடத்துலலாம் சிவலிங்கம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு நிமிஷம் நின்னு கும்பிட்டுட்டு தான் போகும். இந்த பீமன் இதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாரு, கையில சிவலிங்கத்தை வச்சுக்கிட்டாரு. எப்பப்போ கிட்ட அந்த புருஷாங்கிற மிருகம் வருதோ அப்பெல்லாம் அந்த சிவலிங்கத்தை வச்சிருவாரு. அந்த புருஷா மிருகமும் ஒரு நிமிஷம் சிவலிங்கத்தை கும்பிட்டுட்டு வரும். ஆனா கடைசியில எல்லை கோட்டை தாண்டும் போது அந்த புருஷா மிருகம் ஒரு காலை பீமனோட ஒரு காலை பிடிச்சு இழுத்துருச்சு. நீ உன் உடம்புல எனக்கு பாதியை தந்துதான் ஆகணும் அப்படின்னு கேட்டுச்சு. உடனே இந்த வழக்கு நேரா தருமன் கிட்ட வந்தது. தருமனும் விசாரிச்சாரு. விசாரிச்சுட்டு சொன்னாரு, இந்த புருஷா மிருகம் சொல்றது சரிதான், உன் உடம்புல பாதிய நீ புருஷா மிருகத்துக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த சிவபக்தி உள்ள புருஷா மிருகம் சொல்லிச்சு, நீ உண்மையிலேயே அன்புக்கு பாசத்துக்கு கட்டுப்படுறியா இல்ல உண்மைக்கு கட்டுப்படுறியான்னு உன்னை சோதிச்சு பார்த்தேன், ஆனா நீ உண்மைக்கு தான் கட்டுப்படுற. நான் ஒரு உண்மையான சிவபக்தர். எப்பவுமே சிவபக்தி உள்ளவங்க இன்னொரு உயிரை வதைக்கணும்னு பாடுபடுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க, எப்பவும் நியாயமா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. நான் உண்மையான சிவபக்தன், அதனால நீயும் நல்லா இரு, நாங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அந்த மிருகம் சொல்லிச்சான். உண்மையிலேயே சிவபக்தி உள்ளவங்க மனசுல அழுக்கில்லாம தூய்மையான எண்ணத்தோட எம்பெருமானை நினைத்து வணங்குவாங்க. அதனாலதான் திருவள்ளுவரும் சொன்னாரு, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. மனசுல தூய்மையோட இருக்கிறது தான் இருக்கிற அறங்கள்லயே மிகச்சிறந்த அறம். அதனால அப்படி மன தூய்மையோட நம்ம இந்த மார்கழி திருநாள்ல எம்பெருமானை நினைச்சு வழிபடுவோம், இறைவன் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.